சனாதன தர்மம் வந்து வைரஸ் அது நான் நாசம் பண்ண போறேன் இதெல்லாம் சொல்லாதீங்க உங்க மாதிரி வந்திருக்காங்க போயிருக்காங்க சனாதன தர்மத்துக்கு எதுவுமே ஆகாது நான் சொல்றேன் கடவுள் வாங்கிட்டு பெருமாள் பிளஸ்ஸிங் வாங்கிட்டு நான் சொல்றேன் உங்களால எதுவுமே பண்ண முடியாது ரெண்டு வாழ்க்கைக்கு நாங்க தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியல சனாதன தர்மத்துக்கு இந்த மாதிரி பேச்சு எப்படி இருக்குன்னா எனக்கு தமிழ்ல சொல்ல தெரியல இந்த போயிருக்கு நான் தெலுங்குல சொல்றேன் சார் முடிச்ச இது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி ராகு பட்டின பட்டது செகண்ட் உக்காண்ட நாயினா போதா முற்கு தனி தெளிவாரம் முன்னு கடலீ கொண்டு తల కింద అయిపోతుందా తుది రాత్రుల కూట ఒక తుది కాలం జయ వస్తే విశ్వ సృష్టి పరిణామం విచ్ఛిన్నమవుతుందా తనకు తాని కట్టే నా జాతి ప్రస్థానం అవుతుందా గురించ సనాతన ధర్మత్తుకు నిక్కరిక్క నిక్క மிக்க போறது ஆளுங்க எல்லாம் தமிழ்நாடு நம்ம நாடு நம்ம தமிழ்நாடுல இதை டிரான்ஸ்லேட் பண்ணி யார் சொன்னாங்களோ சனாதன தர்மம் ஆசை பண்ணணும் பைல அவருக்கு இது டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்க இது செப்பி முகிசன் மன தர்மா ரஷ்ச்சு கொண்டோம் ఇస్లాంని క్రిస్టియానిటీ జైనిజం సిక్కిజం బౌద్ధం అన్ని మతాలు చిన్న పెద్ద ఏమీ లేదు అన్నిటికీ గౌరవించకుండా మన సనాతన ధర్మాన్ని పరిగణ మన సనాతన ధర్మాన్ని మీరు కూడా నా చెప్పిన వెంట మీరు కూడా చేయండి Mana salat ile ne? Mana aladın çıkundam. İslam, Hristiyan, Sik, Bautam. Mana yu anni matal ne? Gavravittam. Mana salat ile tadman ne ne? Apa ప్రాణాలొత్తైనా సరే మనం సాయి శక్తులను రక్షించుకుందాం స్వాయి